ॐ नमो भगवते दक्षिणामूर्तये मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा।
ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி அமாவாசை முடிந்த பிறகு வரும் 10வது நாள் வளர்பிறை தசமி திதியாகும். இந்த தசமிதான் தர்மராஜா தசமி என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் ராமநவமிக்கு அடுத்த தினம் தர்மராஜா தசமியாகும். யமதர்மராஜனை தர்மராஜா தசமி நாளில் வழிபடுவதன் மூலமாக நாள்பட்ட நோய்கள் மற்றும் அடிக்கடி நோய்வாய்ப்படுவது, வீட்டில் நடக்கும் உடல்நல ரீதியான பாதிப்புகள், நோய்வாய்ப்பட்டு நடக்கக்கூடிய துயரமான விபத்துகள், அகால மரணங்கள் உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை போக்கலாம். ஒரு சில குடும்பங்களில் அவ்வப்போது அகால மரணம் நிகழும். அதேபோல வீட்டில் இருக்கும் முதியவர்களை விட இளையவர்கள் அல்லது இளம் வயதிலேயே பலரும் இறந்து போகும் துயர்ச்சம்பவம் நிகழும். இது வீட்டில் இருக்கும் அமைதியை குலைத்து குடும்பத்தையே நிம்மதியிழக்கச் செய்துவிடும். அது மட்டுமில்லாமல் ஒரு சிலருக்கு நோய்வாய்ப்பட்டால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நீண்ட காலம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அவ்வப்போது மரண பயம் ஏற்படும் அல்லது விபத்தில் சிக்கி மயிரிழையில் தப்பிப்பது போன்ற நிலை அடிக்கடி நிகழலாம். ஏதேனும் கெட்ட சம்பவம் நிகழ்ந்துவிடுமோ என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். இது போன்ற பயத்தில் இருப்பவர்கள் மற்றும் வீட்டில் நோயால் அவதிப்படுபவர்கள் தர்மராஜா தசமி திதி அன்று யமதர்மராஜன் மற்றும் அவரவர்களது தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்வதன் மூலமாக இது போன்ற துக்க சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கலாம். தர்மராஜ தசமி அன்று நீங்கள் வசிக்கும் இடத்திற்கருகில் இருக்கும் கோவிலில் யமதர்மராஜனுக்கு சன்னதி இருந்தால் அங்கு நெய் வாங்கி கொடுக்கலாம். அல்லது மானசீகமாக யமதர்மராஜனின் பிரார்த்தனை செய்யலாம். குடும்பத்தில் நிகழக்கூடிய அகாலமான மரணங்களை தடுப்பதற்கு மரணத்தின் கடவுளான யமதர்மராஜனுக்கு பூஜை செய்து நெய்யை பிரசாதமாக வழங்கினால் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும். ஒருவேளை அருகில் எங்குமே யமதர்மராஜன் கோவிலோ அல்லது சன்னதியோ இல்லை என்றால் அதிகாலை, அதாவது சூரியோதயத்திற்கு முன் எழுந்து குளித்துவிட்டு விளக்கேற்றி அவரவர் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து நோயிலிருந்து மரணபயத்திலிருந்து விடுபடுவதற்கு வேண்டி 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து வைக்கலாம். தர்மராஜா தசமி தமிழ்நாட்டில் வலங்கைமான் நரிக்குடி கிராமத்தில் உள்ள கோவிலில் கொண்டாடப்படுகிறது.